முன்னாள் அமைச்சரான senthilbalaji அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் பண்ணியிருக்கார் சார். அதாவது நான் தான் வந்துட்டு வேலை வாங்கி தருவதாக வந்துட்டு மோசடி செய்த வழக்கில் சிறையிலிருந்து வெளியில் வந்திருந்தாரு. அதில் நீதிபதிகள் குறிப்பிட்ட நிபந்தனையுடன் ஜாமீன்லாம் கொடுத்திருந்தாங்க. அப்போ விசாரித்த நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்புல சிலவற்றை மாற்றி எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீதிமன்றத்தை நாடி இருக்காரு. அவரோட பின்னணி என்ன சார்?
இல்லை, நீங்கள் ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணுறீங்க. அவர் என்ன பண்ணாருன்னு சொன்னால், இப்போ உதாரணமாக ஷரத்துக்கு நான் கடன் கொடுத்துருக்கேன்னு வச்சுருக்கேங்க. நீங்கள் கடனை திருப்பி இல்லை, உங்ககிட்ட கடன் வாங்கியிருக்கேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என் பேரில் வழக்கு போடுறீங்க. இவருக்கு 20,000 ரூபா கடன் கொடுத்தேன், இவர் என்ன ஏமாத்துறார் அப்படின்னா, நான் இப்போ வழக்கு ரொம்ப போச்சுன்னா எனக்கு ஏதாவது தண்டனை கிடைக்குமான்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறேன், சரத் பாருப்பா என் குடும்பம் கஷ்டப்படுது, இந்த இவ்வளோ வட்டி வச்சுக்கிட்டு வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு ஒரு பணத்தை கொடுத்துட்டா, இதை நம்ம ரெண்டு பேருமா மேலே போய் காம்பவுண்டிங்கிற பேரில் அந்த வழக்கை க்ளோஸ் பண்ணலாம். இது கடன் போன்ற விஷயங்களில் செல்லும். ஆனால் ஒரு அமைச்சராக இருந்து கொண்டு லஞ்சம் வாங்கிக்கிட்டு வேலை வாங்கி கொடுத்துட்டு நான் லஞ்சத்தை திருப்பி கொடுத்தேன் அப்படின்னு இவர் சொல்வதை அங்கே இருக்கிற போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் IO ஏற்றுக்கிறார். அவர் ஏற்று வழக்கை முடிக்கலான்னு ரெக்கமெண்டேஷன் கொடுக்க, அதை சென்னை உயர்நீதிமன்றத்தின் ஒரு ஹைகோர்ட் நீதிபதியும் ஏற்றுக்கிட்டு அந்த வழக்கை முடிக்கிறாங்க. இதை எதிர்த்து அப்பீலுக்கு போகிறப்போ ஒரு சாதாரணமான ஒரு மனிதனுக்கு கூட தெரியும், கடன் வாங்கினால் திருப்பி கொடுத்து விட்டால் மூடலாம், ஆனால் லஞ்சம் வாங்கி கொண்டு இப்படி ஏமாற்றுவதை மூட முடியாதுன்னு எப்படி ஒரு ஐஓ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றார். சார், இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸருங்கிறது ஒரு போலீஸ்காரர் தான். அவர் திமுக ஆட்சிக்கு கட்டுப்பட்டவர். திமுகவையே ஏவல் துறைம்பாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற போலீஸை ஏவல் துறை என்றும் பத்திரிகையை மீடியாக்காரர்களை எட்டப்பன் துறை என்றும் சொல்கிறார்கள். அப்படி இருக்கிறப்ப அதுக்கு மீறி இவங்க யார் படி நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னால் அரசு வழக்கறிஞர். அரசு வழக்கறிஞர்லாம் யார்? திமுகவில் இருக்கிற கார்டு ஹோல்டர்ஸ் தான் வழக்கறிஞராக இருக்காங்க. ஸோ போலீஸ் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஏற்றுக்கலான்னு சொன்னால் ஐஓ ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இப்போ என்ன அந்த தீர்ப்புலேயே என்ன எழுதிட்டாங்க, இது மிக, அதுவும் இன்னும் சொல்ல போனால் அந்த தீர்ப்பு ஜஸ்டிஸ் ராமசுப்ரமணியம் மற்றும் முராரி தீர்ப்புங்கிறது உங்களுக்கு ஒரு மிக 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 முக்கியமான தீர்ப்பாக அமையும். அடுத்த 20 வருடம் அது பல முறை கோட் செய்யப்படும். என்னன்னு சொன்னால், இது மாதிரி ஒரு இன்டர்வியூ தேர்வுகள் வைக்கிறப்போ யார் பாதிக்கப்பட்டவர்கள், இப்போ பணம் கொடுக்காம நான் நல்ல மார்க் எடுத்து ஜெயிப்பேன்னு போகிறவன் பாதிக்கப்படுறான், பணம் கொடுத்துட்டு கிடைக்கலன்னா ஏமாற்றப்படுறான், பணம் வாங்கிக்கிட்டு வேலையும் கிடைச்சா அவன் ஏமாத்துறவன். ஸோ இதில் பாதிக்கப்பட்டவர்கள் யார் அப்படின்னு ஒரு இதை போட்டு இந்த தீர்ப்பில் எல்லாவற்றையும் கூறி இதில் மிக நிச்சயமாக முழுமையாக விசாரிக்கப்படணும், இடி வரலாம் அப்படின்னு சொன்ன தீர்ப்புனால தான் இடி வந்துச்சு. ஸோ இப்போ அதில் இருக்கிற சில விஷயங்களை எடுத்துட்டா மீண்டும் வேற மாதிரி இந்த கேஸை முடிக்கலான்னு பார்க்குறாங்க. நிச்சயமாக அது நடக்காது. senthilbalaji கிட்டத்தட்ட 25,000 பேர்கிட்ட 20,000லேருந்து 75,000 ரூபா வரைக்கும் வாங்கிக்கிட்டு டிரைவர் கண்டக்டர் வேலைக்கும் 1.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் வாங்கிக்கிட்டு உங்களுக்கு இது ஜேஇஏஇ போஸ்ட் வாங்கி தரேன்னு சொன்னார். அதில் என்னென்னா 3 போஸ்ட் ஜேஇஏஇ போஸ்ட்டுக்கு அவருடைய பேரில் இருக்கிற வழக்கு வெறும் 1,34,00,000 ரூபா வருமானத்துக்கு அதிகமான சொத்து. இந்த ஜேஇஏஇ போஸ்ட்டு 14 பேர்கிட்ட வாங்கியிருக்காரு, அதை சேர்த்தா முடிஞ்சிடும். அவர் என்ன பண்ணுறார், கீழே இருக்கிற வழக்கில் 2000 பேரை வழக்கு குற்ற இந்த பக்கமும் சாட்சியாக இன்னொரு 700 பேர், 2000 3000 பேரை கோர்ட்டில் வைக்கணும்னு சொன்னால் இந்தியாவில் எந்த ஒரு கோர்ட்லையும் உங்களுக்கு இது பண்ண முடியாது. ஸோ இப்போ வந்து இதை பற்றி அவருடைய வழக்கறிஞராக கபில் சிபல் சொல்லிட்டு, அவர் ராஜினாமா பண்ண வேண்டாம் சார், இந்த வழக்கு கோர்ட் ப்ரொசீஜர் படி அத்தனை பேரும் இருக்காங்களா, அந்த அட்ரஸில் இருக்காங்களான்னு செக் பண்ணி நாங்கள் ஜாமி வாரண்ட் இஷ்யூ பண்ணுறதுக்கே ஜனவரி 26,000 அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ஹைகோர்ட்டில் வந்தப்போ எதிர்த்தரப்பு சொன்னாங்க, இன்றைய நிலையில் திமுக இப்படி நடத்தியதென்றால் 1500 வருஷம் ஆகும் இந்த கேஸை நடத்தி முடிக்கிறது. ஸோ எப்படி திராவிட தியாகி என தமிழர்களை ஏமாற்றி லஞ்சம் வாங்கிட்டு பண்ணன்னா அவங்கள காப்பாற்றுறதுக்கு எந்த அளவுக்கு வேலை செய்யறதுன்னு தெரியுது. இப்போ இந்த வழக்கை வைத்து கொண்டு மிக நிச்சயமாக அடுத்தது பார்த்தா இந்த வாரத்திற்குள் senthilbalaji அந்த டிரான்ஸ்ஃபார்மர் வழக்கில் எஃப்ஐஆர் போட வேண்டி வரலாம். ஸோ அது வந்தால் இந்த ஆட்சி ஸ்டாலின் ஆட்சியே மாட்டோம். அதனால இது மாற்றி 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 வருது. நவீன் பொல்லினேனி வழக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் தற்கொலை செய்து கொண்ட வழக்கில் அந்த கொளத்தூர் டிஎஸ்பி பாண்டியராஜன்றாங்க. அவர் யாருங்க? அவர் தாங்க கோயம்புத்தூரில் பொள்ளாச்சி கேஸ் நடந்தப்ப எஸ்பியாக இருந்தவர். அன்றைக்கு திமுகவும் சில மஞ்சள் பத்திரிகைகளும் என்ன சொன்னாங்க, அதில் ஒரு அதிமுக அமைச்சருடைய மகனுக்கு தொடர்புன்னாங்க. இப்போ அந்த 7 பேரில் 2 பேர் அதிமுகவினர், ஒருவர் திமுகவினர், ஒருத்தன் காங்கிரஸ் கட்சிக்காரன். காங்கிரஸ் கட்சிக்காரனுடைய ஃபார்ம் ஹவுஸில் தான் நடந்ததுங்கிறாங்க. ஆனால் இதையெல்லாம் தாண்டி ஒரு அதிமுக அமைச்சருடைய மகன்னு சொன்னாங்க. ஆனால் அவரை கொண்டு வந்து கொளத்தூரில் திரு முதலமைச்சர் தொகுதியில் கமிஷனராக வச்சிருந்தார். இப்போ அவர் தான் நவீன் பொல்லனியை அழைச்சி விசாரித்ததாக சொல்லப்படுறது. அதில் என்ன கொடுமைனா எஃப்ஐஆர் போடலைங்க. இது என்னங்க நடக்குது? கம்ப்ளைண்ட் கொடுத்தா எஃப்ஐஆரை போட்டுட்டு ஒரு காப்பியை மேஜிஸ்ட்ரேட்டுக்கு கொடுக்கணும். அதுக்கப்புறம் விசாரித்து வழக்கு இருந்தால் வழக்கு நடத்தணும், இல்லைன்னா க்ளோஸ் பண்ணணும். பொய்யான வழக்கு இல்லை, இதுக்கு மேலே இதில் விசாரிக்க முடியலன்னு எதையுமே பண்ணாமல் ஒருத்தனை கொண்டு போய் அடித்து கொலை பண்ணுறது. இதுக்கப்புறம் தற்கொலையா என்ன சார்? போய் பார்த்தா அவர் பக்கத்தில் ஒரு 2 சின்ன ஸ்டூல் தான் இருக்குது, அதுக்கும் அந்த கயிறுக்கும் எட்டாது. பின்னாடி 2 கையும் கட்டி இருக்குது. ஸோ யார் கயிறை கட்டினாங்க? இதை தற்கொலைன்னு சொல்லி கமிஷனர் பேட்டி கொடுக்கிறார் என்றால் மக்களுக்கு நம்பிக்கை வரவில்லை. சார் போலீஸ் கமிஷனரை கூப்பிட்டு கோர்ட்டுக்கு வான்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தார். இப்போ நேற்றுக்கு ஒரு டிஎஸ்பியை சஸ்பெண்ட், 2 டிஎஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஹோம் செக்ரட்டரியை ஜனவரி மாதம் வர வச்சு திருப்பி வார்ன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கும் எஃப்ஐஆர் போடாமல் கொலைகள் நடந்துட்டு இருக்கு. ஏதாவது வந்தால் I am sorry அப்படின்னு சொல்கிறாரு. சார், சாரி சொல்கிறதுக்கு நீங்கள் எதுக்கு சார் அமைச்சராக இருக்கணும்? நீங்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்தப்போ உங்கள் கட்சிக்காரங்க டீ கடையில் போய் உடைச்சாங்கன்னு சாரி சொன்னீங்க. நீங்கள் இது இருக்கிறப்ப தண்டனை வாங்கி தரணும் சார். உங்கள் கட்சிக்காக சேர்ந்த சைதை சாதிங்கிறவன் பல பிஜேபி லேடிஸை பேசினப்போ அவன் பேரில் எஃப்ஐஆர் போடல, நடவடிக்கை எடுக்கல. இப்போ டெல்லியில் இருக்கிற பெண்கள் வாரியம் போட்டு வார்ன் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் நம்ம இது சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை திரு உதயநிதி ஸ்டாலினும் தயாநிதி அழகிரியும் பாராட்டுறாங்க. ஆனால் அவர் அவ்வளவு அருவருப்பாக கீழ்த்தரமாக பேசுகிறார். இன்னைக்கு வரைக்கும் எஃப்ஐஆர் போடல. பொன்முடி, உதயநிதி ஸ்டாலின், இப்போ அமைச்சர் மனோ தங்கராஜ் இவங்க பேரில் எஃப்ஐஆர் போடல. வைரமுத்து பேரில் உங்களுக்கு இன்றைக்கும் அந்த கேஸை முடிக்காமல் வச்சுருக்கீங்க. ஸோ இந்த ஆட்சி போலீஸ் துறையில், அதாவது உள்துறை கீழே போலீஸ் வருது, உள்துறை தன்னுடைய கையில் வைத்திருக்கும் ஸ்டாலின் இதற்கெல்லாம் பதில் சொல்லணும்.